இப்போல்லாம் காலைல எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வேலையை பார்த்தீங்கன்னா கதிர்குட்டிக்கு ஒரு பவுல் நிறைய தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருவாங்க. ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கா நம்மக்கிட்ட வந்து தண்ணின்னு கேட்க தெரிகிற வரைக்கும் நம்ம அடிக்கடி வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியை வந்து கொடுத்துட்டே இருக்கணும். கதிர்குட்டிக்கு இப்போ டென் மந்த்ஸ் தானே ஆகுது. ஸோ ஆனால் பயங்கரமாக தண்ணி குடிக்கிறாங்க. முன்னெல்லாம் தண்ணியே குடிக்க மாட்டானேன்னு ஃபீல் பண்ணுவேன். இப்போ இந்த சம்மரில் வந்து அவனுக்கு நிறையா வந்து தண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். அவன் கேட்கலனாலும் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் அப்படி கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ நீங்களுமே உங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க. ஒன் வீக் வந்து நாங்கள் அப்படியே வந்து சென்னையிலேருந்து இங்கே மாமியார் வீட்டுக்கு வந்துட்டு ஹால்ட் போட்டோம். குட்டி பசங்க, சிஸ்டர் இன்லா எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்படியே ஜாலியாக டைம் போயிட்டுருக்கு. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திருவெண்ணைநல்லூர்னு ஒரு ஊர் இருக்கும். ஸோ சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வில்லேஜ்லேருந்து பக்கத்துலேயே. ஸோ எப்போல்லாம் ரொம்ப போர் அடிக்குதோ நானும் ஹஸ்பண்டும் கிளம்பி அந்த ஊருக்கு போய் டீ குடிக்க போயிடுவோம். அது ஒரு சின்ன டவுன். கதிர்குட்டியும் கூட்டுகிட்டே போகலாம் அப்படின்னு நினச்சோம். பட் நான் கரெக்டாக கிளம்பும்போது சார் தூங்கிட்டார். புதுசாக ஒரு பேக்கரி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு ஹஸ்பண்ட் சொன்னார். போயிட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தோம். ஸோ வந்து ஒரு ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்தது. வீட்டில் வேறு கதிர்குட்டி அழறானா இல்லையா நான் அப்பப்போ வந்து மாமனார்ட்ட கால் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தேன். நாங்கள் கிளம்புன உடனே எழுந்துட்டானா, ஆனால் ஜாலியாக அவர் மட்டும் படுத்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்காங்க, நீங்கள் பொறுமையாக வாங்க அப்படின்னு சொன்னாங்க. Thank you.